குரு வந்தனம். ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ குருவே சரணம் சரணம் சரணம்.
ஆன்மீக பாரதத்தின் பக்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அந்தாதி. மனிதனுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கு பெரும் தடையாயிருப்பது நான் என்னும் அகந்தையே. தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்பது போல வாழ்வில் நடக்கின்ற நல்லதோ நன்மையற்றவையோ அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் நம் முன் வினைகளே காரணம் என்பதை உணர்தல் வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு விரல் அசைப்பிற்கும் கண் துடிப்பிற்கும் இறையருளே பெருந்துணை என உணர்ந்தால்தான் ஒவ்வொரு வினாடியும் நாம் வாழ்வது தெய்வ சங்கல்பத்தினால்தான் என்ற ஞானம் ஏற்படும். தெய்வமே நம் வாழ்விற்கு உறுதுணையாக நிற்கும்போது தீய ஒழுக்கங்களை நாடுவது அகந்தை நிறைந்த பேராசையால்தான் என்பதை உணர வேண்டும். நம் முன் உறைபவன் இறைவன். தீய செயல் புரிகையில் இறைவன் நம்மை விட்டு அகல்கின்றான் என்பதை விட அகந்தையால் ஆண்டவனை விட்டு நாம் பிரிந்து செல்கின்றோம் என்பதே சாலப் பொருந்தும். அகங்காரமாகிய ஆணவம் அழிவுற்று நம்மை ராப்பகலாய் உறக்கத்திலும் விழிப்பிலும் நம்மை காப்பவன் இறைவனே. இந்த ஞானத்திற்கு வித்திடுகின்ற ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகளின் திருவாய் மொழியாய் மலர்கின்ற ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அந்தாதி பாடல் இதோ. தான் தோன்றி தரணியில் தந்திடும் நின் புகழ் முன்பே வான் தோன்றி வரும் முன்னை வந்தம்மா நின் புகழ் பாட யான் தோன்றி என்றும் நின்னருள் பரப்பியே நினைவில் நான் என்னும் நீ தோன்றியே நின்றாடுவாய் பராசக்தியே. தான் தோன்றி தரணியில் தந்திடும் நின் புகழ் முன்பே வான் தோன்றி வரும் முன்னை வந்தம்மா நின் புகழ் பாட யான் தோன்றி என்றும் நின்னருள் பரப்பியே நினைவில் நான் என்னும் நீ தோன்றியே நின்றாடுவாய் பராசக்தியே.